ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம போன ட்ரிப் வந்து நம்ம ஹீரோயின் ரொம்ப கவலையாக யூட்ட கேட்டுட்டு இருப்போம், உங்களுக்கு என்ன ஆச்சுன்ட்டு. அதோட முடிச்சேன். இப்போ அதுலேருந்து கண்டினியூ பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. பிடிச்சிருந்தா லைக் பட்டனே ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க ட்ராமாக்குள்ளே போகலாம். அதோட நம்ம இவன் சொல்கிறாரு, நீ ஒன்றும் கவலைப்படாத, எனக்கு குளிர்காலம்டா, நான் இப்படி தானே ஆகுவேன், மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொன்னேன். இருந்தாலும் உங்கள் உடம்பு கையெல்லாம் ரொம்ப கோல்டாக இருக்குது, வாங்க நான் உங்களை வந்து தூங்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினை அவனை தூங்க வச்சுட்டு அவள் வந்து அப்படியே நெருப்பு சக்தி மாதிரி கொஞ்சம் வெது வெதுப்பான இது கொடுத்துக்கிட்டு இருக்கா. ஏன்னா இப்போ உங்களுக்கு கத கதப்பாக இருக்கா, அப்படியே தூங்குங்க அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொல்ல, அதோட நம்ம யூவும் அதோட தூங்குறான். இங்கே வந்து அவங்க அப்பாவை காட்டுறாங்க. அந்த வைத்தியர் வந்து அவங்க அப்பாட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க, யூவோட நிலமை நாளுக்கு நாள் மோசமாகிட்டு இருக்குது. அவர் வந்து யங் வயசு தான், ஆனால் அவரோட உடம்பு நிலைமை வந்து இப்போ ரொம்ப வயசானவர் மாதிரி போறாரு. அவர் இன்னும் கொஞ்ச நாளாக உயிரோடு இருக்கிறதே கஷ்டம்தான் அப்படிங்கிற மாதிரி அந்த வைத்தியர் சொல்ல, இது கேட்டுட்டு அவங்க அப்பாவும் ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி நம்ம ஹீரோயினும் வந்து கேட்குற அந்த கமாண்டர்கிட்ட என்ன நடந்துச்சு, எதுக்கு திடீர்னு இவருக்கு முடியாமல் போணுச்சு அப்படின்னு கேட்டும்போது இவனும் எல்லாம் உண்மையாக சொல்கிறான். இந்த மாதிரி வந்தாங்க, அப்புறம் அவனுக்கு காது கேட்கறதுக்காக ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்தாங்க. அந்த மாவ மாயாவி, அதாவது இந்த செகண்ட் மதர் அப்படிங்கிறவ தான் வந்து ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துகிட்டு போனால், அந்த அப்போ தான் வந்து இவன் வாந்தி எடுத்தான், அந்த மாதிரி பிளட்ல பிளட் வாந்தி எடுத்தான், அப்புறம் தான் முடியாமல் இருக்குது, அவங்களை கைது பண்ணி வச்சிருக்கோன்னு சொன்னோன்னா நம்ம ஹீரோயின் இதெல்லாம் கேட்டுட்டு சரி அந்த அவங்க அந்த லேடியை வந்து விசாரிப்போன்னு சொல்லிட்டு அந்த க லேடி கமாண்டர் பொண்ணை வச்சு விசாரிக்க சொல்கிறா. நம்ம ஹீரோயின் உள்ளே போகாமல் வெளியே நின்று கேட்டுக்கிட்டு இருக்கா. அந்த லேடி கமாண்டர் பொண்ணு வந்து கேட்குறாங்க, நீங்கள் என்ன பண்ணீங்க, என்ன மாதிரி மருந்து கொடுத்தீங்க, ஏன் அப்படி ஆணுச்சு அப்படின்னு சொன்னதுக்கு அந்த செகண்ட் மதர் அந்த லேடியும் சொல்கிறா, கொல்றதா இப்படியா நேருக்கு நேராக வந்து நான் கொல்ல முடியும், கொன்னுட்டு நான் இங்கேருந்து போயிட முடியுமா, என்னை விட்டுடுவாங்களா, அதுவும் இல்லாமல் நான் ஒரு ராஜாவோட மனைவி, நான் எப்படி இந்த மாதிரிலாம் செய்வேன், நிச்சயமாக நான் ஒன்றும் பண்ணலை, நான் எதுக்கு இதுக்கும் அதுக்கும் காரணம் இல்லை, இதெல்லாம் வேற ஒரு காரணம் அப்படிங்கிற மாதிரி அவளும் கொஞ்சம் ரூடாகவே சொல்கிறா. இதெல்லாம் வெளியே நின்றுக்கிட்டு கேட்டுக்கிட்டு இருக்கா நம்ம ஹீரோயின். அப்போ இவ பண்ணலை, இவளை வச்சு யாரை தான் பண்ண வச்சிருக்காங்க, உண்மையை எப்படி இருந்தாலும் கண்டுபிடிக்க முடியாது நம்ம ஹீரோயினுக்கு தெரிஞ்சு போயிடுச்சு. அதோட கட் பண்ணி யூவா யூவை காட்டுறாங்க. அங்கே வந்து அவங்க தேர்டு பிரதர்னு ஒருத்தன் வரான். வந்துட்டு சொல்கிறான், உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்த அந்த லேடியை வந்து நீங்கள் அரெஸ்ட் பண்ணி வச்சுக்கிறதா கேள்விப்பட்டேன், அவங்கள விட்டுடுங்க, ஏன்டா அவங்க ஹஸ்பண்ட் வந்து வந்திருக்காங்க, அவங்கள நம்ம வெளியே அனுப்பணும் அப்படின்னு சொன்னோன்னா நம்ம யூவும் ஆமாம் என்னை காது கேட்க வச்சாங்க, ஏதோ ஒரு டவுட்டில் தான் அவங்கள வந்து வெளியே விடாமல் வச்சுருக்கோம், மற்றபடி ஒன்றும் இல்லை, மற்றபடி அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய ப்ரைஸ்லாம் கொடுத்து அவங்கள வெளியே அனுப்பிடலாம், அவங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு தெரிஞ்சிருச்சுன்னு சொன்னோன்னா அதோட இங்கே காட்டுறாங்க, இவன் தான் வந்து ஜின்னோட அப்பா போல இருக்குது, அவன் வெளியே நின்றுக்கிட்டு இருக்கான் இந்த செகண்ட் மதர் இவளுக்கு இந்த லேடிக்காக. ஆனால் ஒரு வழியாக அவளும் விட்டுறாங்க. ஆனால் அவளும் வந்துடுறான். வந்தோடனே அவனும் கூட்டிட்டு அங்கேருந்து போயிடறான். இங்கே வந்து நம்ம ஹீரோவும் அந்த லயாங்கிற ஊருக்கே வந்துடுறான். வந்துட்டு யாரோ ராஜா பேர் மாதிரி சொல்கிறாங்க. அந்த பேர் சொன்னோன்னா அங்கே உள்ள அவங்க யூவோட அப்பா வந்து அதிர்ச்சி ஆகிறாரு. என்னது அந்த ராஜா இங்கே வந்திருக்காங்களா, நான் அவரை பார்க்கணுன்னு எவ்வளோ ஆசையாக இருந்தேன், உடனே வர சொல்லுங்கன்னு சொன்னோன்னா நம்ம ஹீரோ தான் வரோம். உடனே உங்களை பார்த்து எவ்வளோ நாளாச்சு, இங்கே பாருங்க இன்னும் எங்கே இருக்கீங்க, ஆனால் நான் எவ்வளோ கிழவனா ஆயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவரும் சொல்கிறாரு.
அதுவும் இல்லாமல் நீங்கள் வந்தது எனக்கு ரொம்ப நல்லதாக போச்சு, நீங்கள் கண்டிப்பாக என் பையனுக்கு ஒரு நல்ல இது வழிகாட்டணும், என் பையன் முடியாமல் இருக்கான் அப்படின்னு சொன்னோன்னா உடனே நம்ம ஹீரோவும் சரி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சம்மதம் தெரிவிக்கிறாரு. நம்ம ஹீரோயினும் யூவோட கையெல்லாம் தொட்டு பார்த்துட்டு உங்களுக்கான மருந்தை நான் கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லிட்டு லைப்ரரியில் என்னென்னமோ அதெல்லாம் கா படிச்சுட்டு அதோட இங்கே வந்து ஒவ்வொரு மருந்து கடையில அந்த மருந்தை கேட்குற அவளுக்கு கிடைக்க மாட்டேங்குது. ஆனால் இங்கே உங்க ரெண்டு பேரும் இதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த கமாண்டரும் வந்து சொல்கிறாரு, இன்னைக்கு வந்து ஈவினிங் வந்து ஒரு ஃபங்க்ஷன் இருக்கா, அவங்க எல்லாத்தையும் இங்கே வர கூப்பிட்டுருக்காங்கன்னு சொன்னோன்னா நம்ம ஹீரோயினும் நம்ம யூவும் அங்கே போக ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம யூக்கு ரொம்ப குளிராக இருக்குன்னு சொல்லிட்டு இவ வந்து அந்த பிளாங்கெட்லாம் போட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கா. அந்த பாட்டிக்கு வந்து அவங்க அண்ணன்மாரு அந்த பிள்ளை எல்லாருமே வந்திருக்காங்க. அப்போதான் நம்மளோட யூவோட அப்பாவும் நம்ம ஹீரோவை கூட்டிட்டு வராங்க. ஆனால் அவங்கள பார்த்தோன்னா எல்லாரும் வணங்கிக்கிட்டு அப்படியே வணங்கியிருக்காங்க. அப்போதான் இவனை பற்றி ஹீரோவை பற்றி பெருமையாக அவங்க அப்பா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அந்த காலத்தில் போர் நடக்கும்போதெல்லாம் இவங்க வந்து நம்மளுக்கு உதவி செஞ்சாங்க, அதில் மூணு மன்னரில் இவனும் ஒருத்தன், எல்லா மூணு மன்னரும் இறந்து போயிட்டாங்க, இவன் தான் இருக்கான், இன்னும் எங்காவே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பெருமையாக சொல்லிட்டு போய் எல்லாரும் எந்திரிச்சு நிமிர்ந்து பார்க்குறாங்க. நம்ம ஹீரோனுக்கும் நம்மளோட யூக்கும் ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. ஏன்னா இவனா இவனா அந்த ஸ்னோ ராபுண்டுங்கிற மன்னர், அதிசயமா இருக்கே, இவன் எப்படி இங்கே வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை பத்தி எப்படி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க அப்பா எல்லாரும் அவரவர் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறீங்கன்னு சொன்னோன்னா அந்த செகண்ட் பிரதர் தேர்ட் பிரதர் எல்லாரும் அவங்க அவங்கள பத்தி இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டு ஏதோ அந்த ட்ரிங்க்ஸை குடிக்க குடிக்க நம்ம ஹீரோவும் அவங்களுக்கு இது பண்ணிட்டு நட்பு விதமாக அந்த ட்ரிங்க்ஸை குடிக்கிறாங்க. ஆனால் யூவோட டேர்ன் வரும்போது யூவும் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணலான்ட்டு அந்த ட்ரிங்க்ஸ் குடிக்க போகிறான். ஆனால் நம்ம ஹீரோ சொல்கிறான், நீ ஒன்றும் ட்ரிங்க்ஸ் குடிக்க வேண்டாம், உன்னை பார்த்தாலே தெரியுது நீ வந்து இப்போ கொஞ்சம் முடியாமல் இருக்கிற மாதிரி இருக்கு, உனக்கு பதிலாக அந்த பொண்ணை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே ஆனால் அவங்க அப்பா ஆமாம்மா நீ அந்த பொண்ணை பற்றி இன்ட்ரடியூஸ் பண்ணு அப்படின்னு சொன்னோன்னே நம்ம யூ அது வரைக்கும் அமைதியாக இருந்தவன் டக்குன்னு ஏதோ ஒரு சின்ன வுட்டில் செஞ்ச ஒரு ரிங் மாதிரி எடுத்து நம்ம ஹீரோயின் கையில் மாட்டி விட்டு, நானும் இவளும் ரொம்ப சின்ன வயசுலேருந்தே ஒன்றா வளர்ந்துக்கிட்டு இருந்தேன், இவ்வளோ சொல்லலாம் தான் இருந்தேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்க அப்பாவுக்கு புரிஞ்சிருது, என்னது உன்னோட இளவரசியை நீ தேர்ந்தெடுத்துட்டியாண்டு, நீங்கள் அதுக்கு சம்மதிப்பீங்களா அப்படின்னு நம்ம யூவும் கேட்க அதுக்கு அவங்க அப்பா சொல்லியிருக்காங்க, நான் தான் உனக்கு சம்மதம் கொடுத்துட்டேன், உன் விருப்பம் தான் எல்லாமே அப்படின்ட்டு. இதை கேட்டுட்டு நம்ம ஹீரோயினுக்கு கொஞ்சம் அதிர்ச்சியாக தான் இருக்குது. ஆனால் எதுவுமே சொல்லாமல் அமைதியாக இருக்கா. நம்ம ஹீரோவுக்கு அதை விட ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. அவளை நம்ம ஹீரோவும் சரின்னு சொல்லிட்டு அந்த ட்ரிங்க்ஸ் எடுத்து குடிச்சிட்டு சரி நான் உன்னை தனியாக பார்க்கணும் வா அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போகிறாங்க. நம்ம ஹீரோவையும் கூட்டிட்டு வராங்க. கூட்டிட்டு வந்தோன்னா நம்ம யூ சொல்கிறான், அப்போ எனக்கு குளிர்காலத்தில் இது வர்றது சகஜமான ஒன்று தான், எனக்கு மற்றபடி ஒன்றுமே இல்லைன்னு சொல்லும்போது நம்ம ஹீரோ அப்படி சிரிச்சுக்கிட்டே வந்து நீ சின்ன வயசுல இருக்கும்போது நான் தான் உன்னை காப்பாற்றணும்னு சொன்னேன். நான் யூ கேட்குறேன், என்னதை நீங்கள் காப்பாற்றுறீங்களான்ட்டு. ஆமாம் நான் தான் உன்னை காப்பாற்றுனேன்னு சொல்லிட்டு அந்த யூ கையை வந்து நம்ம ஹீரோ பிடிக்கிறா. பார்த்தா அவன் மூஞ்சி அப்படி மாறிடுது. உடனே என்னாச்சு அப்படிங்க நம்ம அவங்க அப்பாவும் கேட்க உடனே நம்ம ஹீரோ வந்து யூவை வந்து நீ சட்டையை கழட்டுவே அப்படின்னு சொன்னோன்னா அவனும் சரின்னு சொல்லிட்டு சட்டையை கழட்டுறான். அப்பதான் நம்ம ஹீரோ வந்து பின் பக்கமா வந்து ஏதோ ஒரு சக்தியை வச்சு இப்படி பாக்குறான். பார்த்தோன்னே நம்ம ஹீரோவுக்கு மூஞ்செல்லாம் மாறிடுது. ஆனா அவங்க அப்பாவும் பயந்துறாரு, என்னாச்சு இவனுக்கு என்ன நோயின்னு கண்டுபிடிச்சிங்களான்ட்டு. உடனே யூவை இங்கேருந்து கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொன்னா அங்கேருந்து யூவை கூட்டிட்டு போயிடறாங்க. ஆனா அவங்க அப்பா கேட்குறாங்க, என்னாச்சு என் பையனுக்கு என்ன நோய், அவனை காப்பாத்திடலாம்லான்ட்டு. அதுக்கு வந்து நம்ம ஹீரோ ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொன்னோன்னே, என்னது நீங்களே இப்படி சொன்னா எப்படி, உங்களால தானே முடியும், நீங்க இப்படி சொல்லலாமான்ட்டு அவங்க அப்பாவும் பாவம் வருத்தமா கேட்க நம்ம ஹீரோவும் ரொம்ப அமைதியா அப்படியே யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்கே யூவையும் கூட்டிட்டு வராங்க. ஆனா அவங்க உடம்பெல்லாம் ரொம்ப அப்படியே நடுங்குது. நம்ம ஹீரோயின் ரொம்ப பயப்படுறா, என்னாச்சியும் உடம்பெல்லாம் அப்படி நடுங்குது, ஏன் உங்க மூஞ்செல்லாம் அப்படி வெள் வெளுத்து போயிருச்சு, என்னாச்சு அப்படின்னு சொன்னா, ஒன்றும் இல்லை, எனக்கு ரொம்ப கோல்டா இருக்குது, ரொம்ப குளிருது அப்படின்னு நம்ம இவங்க சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயின் பாவம் என்னாச்சோ ஏதாச்சுன்னு ரொம்ப பயப்படுறா. இங்கே ஈயோட உடலும் ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு நம்ம ஹீரோயின் ரொம்ப பயந்துரா. அவனை இங்கேருந்து இவர் உடனே கூட்டிகிட்டு போகணும், இவருக்கு ட்ரீட்மெண்ட் உடனே அவசியம்னு சொல்லிட்டு அவனை அந்த வண்டியில ஏற்றி விட்டுட்டு இவங்க ரெண்டு பேரும் வராங்க. வந்து அந்த வைத்தியரை பார்த்து கேட்குறாங்க, இவன் இந்த மாதிரி நாளுக்கு நாள் நிலைமை மோசமாகிட்டு இருக்குது, எப்படியாவது காப்பாற்றணும், என்ன பண்ணுறேன்னு சொன்னா அதுக்கு அந்த வைத்தியர்னு சொல்றாரு, என்ன பண்ணுறேன்னு தெரியல, ஆனால் இதுக்கெல்லாம் வழி வந்து அந்த ராஜா ராபி அவர்கிட்ட தான் இருக்குன்னு நினைக்கிறேன், நீங்கள் வேணா அவங்ககிட்ட போய் சந்திங்க அப்படின்னு சொன்னா சரின்னு சொல்லிட்டு அவரை பார்க்கறதுக்கு நம்ம ஹீரோயின் வரா. அதாவது நம்ம ஹீரோவை பார்க்க தான் நம்ம ஹீரோயின் வரா. ஆனால் நம்ம ஹீரோவும் அங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கான் கவலையா. அப்போ ஹீரோட்ட வந்து அவங்க அசிஸ்டன்ட் சொல்கிறான், அந்த மாதிரி ரூ அவங்கள பார்க்க வந்திருக்கான்ட்டு. உடனே வர சொல்லுன்னு சொன்னா அவளும் உள்ள வரா. வந்தவ நீங்கள் தான் இங்கே இருக்கீங்களான்ட்டு. ஆமாம் நான் தான் இருக்கேன், என்னை பார்த்தோன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா, என்னைய ரொம்ப மிஸ் பண்ணியா அப்படின்னு நம்ம ஹீரோவும் வந்து அவ கையை பிடிச்சி இழுக்க, நம்ம ஹீரோயினா நான் வந்து இப்போ உங்கள்கிட்ட ஜோக் அடிக்கிறதுக்கு எனக்கு நேரம் இல்லை, எப்படியாவது வந்து யூவை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை பார்த்துட்டு வந்த பிறகு தான் அவர் ரொம்ப முடியாமல் இருக்காருன்னு சொன்னா நம்ம ஹீரோ என்னது என்னைய பார்த்துட்டு வந்த பிறகு நீ என்னை வந்து சந்தேகப்படுறியா, நான் உன்னை காப்பாத்துறதுக்காக தான் இங்கே வந்தேன், நீ என்னடா என்னைய பற்றி இப்படி பேசுறிய அப்படின்னு சொன்னா நம்ம ஹீரோயின் இல்லை நான் அந்த மாதிரி சொல்லலை, உங்களை பார்த்த பிறகு ஏதோ திரும்ப வந்த பிறகு தான் அவர் ரொம்ப வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்காரு, அதனால தான் சொன்னேன், மற்றபடி உங்க மேலே எனக்கு எந்த ஒரு சந்தேகமும் இல்லைன்னு சொன்னேன்னா உடனே நம்ம ஹீரோவும் சொல்றான், ஆஹ் அந்த யூ தான் சொன்னானே உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறான்டா அந்த சபையில, உனக்கு அவன்டா ரொம்ப பிடிக்கும்ல, அவன் இல்லாம உன்னால இருக்கவே முடியாதுல்ல அப்படின்னு சொன்னாங்க. டக்கு நம்ம ஹீரோயினை பிடிச்சி அப்படியே கிஸ் கொடுத்துறான். உடனே நம்ம ஹீரோயினை அவனை பிடிச்சி தள்ளி விட்டுட்டு அவங்க கூட சண்டை போற மாதிரி நிக்கிறா. நீ என்னோட சண்டை போட போறியா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்க, அதுக்கு நம்ம ஹீரோயின் சொல்றா, நான் உங்களோட சண்டை போடுறதுக்காக வரல, நிச்சயமா நீங்க உங்களால மட்டும்தான் யூவை காப்பாற்ற முடியும், நான் யூவை வந்து எப்படியாவது காப்பாற்றணும்னு நினைக்கிறேன், அவர் நானும் ஒன்னா வளர்ந்தோம், மற்றபடி அந்த இடத்துல வந்து நான் அவரை அவமானப்படுத்தவோ இல்லை மறுக்கவோ நான் விரும்பலை, நான் அந்த அளவுக்கு நான் வந்து அவர் மேல ரொம்ப பாசமா இருக்கேன் அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொல்ல, நம்ம ஹீரோ வந்து சொன்னான், அப்போ உண்மையிலேயே நீ லவ் பண்ணலையா, நீ அவனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு உனக்கு தோணலையா அப்படின்ட்டு. அதுக்கு நம்ம ஹீரோயின் இல்லை எனக்கு அந்த மாதிரிலாம் ஒரு எண்ணமும் இல்லைன்னு சொல்லிட்டு அவரை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு சொன்னோன்னா நம்ம ஹீரோ சொல்றான், நான் வந்து நோயா இருந்தா மருந்து கொடுத்துடலாம், ஆனா அவர் உடம்புல இருக்கிறது மந்திரம், ஒருவேளை அந்த மந்திரத்தை எடுக்கும்போது எனக்கு ஏதாவது ஒன்று ஆனா என்ன பண்றது அப்படின்னு கேட்டோம்னா நம்ம ஹீரோயின் அப்படி ஏதாவது ஒன்று ஆகணும்டா வேண்டாம், அந்த மாதிரி ஒரு இதுவே வேண்டான்ட்டு, ஏன் என்னை பத்தி நீ ரொம்ப கவலைப்படுறியா, எனக்கு ஏதாவது ஆயிரணும் அப்படின்னு நம்ம ஹீரோவும் கேட்க, நம்ம ஹீரோயின் ஒரு உயிரை காப்பாத்துறதுக்காக ஒரு உயிரை கொடுக்க நான் வந்து தயாரா இல்லை அப்படின்னு சொல்றான். சொல்லிட்டு அதோட அவளும் சொல்லிக்கிட்டு இருக்கா, ஆனா எனக்கு யூண்டா ரொம்ப பிடிக்கும், நாங்க ரெண்டு பேரும் ஒன்னாவே வளர்ந்தோம், ஒன்னாவே இருந்தோம், அவர் எனக்காக நிறையா பண்ணியிருக்காரு, இப்போ அவர் வந்து ரொம்ப முடியாம இருக்கிறாரு, அவர் இறந்து போக எனக்கு விடவே மனசு இல்லை, அவர் நிச்சயமா இறந்து போகக்கூடாது, எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு நம்ம ஹீரோயின் கவலையா சொல்லிட்டு இருக்க, நம்ம ஹீரோ அப்படியே கேட்டுக்கிட்டு வந்து பக்கத்துல உட்காந்து உட்காரான். உடனே சரி சரி நான் அவரை காப்பாத்துறேன், ஆனா நீ எனக்கு வந்து ரெக்வஸ்டா நீ கேட்கணும், நீ கேட்டா நான் அவரை காப்பாத்துறேன் அப்படின்ட்டு இவன் நம்ம ஹீரோவும் சொல்ல, உங்களால முடியுமா அப்படின்னு நம்ம ஹீரோயின் கேட்கிறா. அதுக்கு ஹீரோவா நீ முதல்ல என்கிட்ட வந்து ரெக்வஸ்ட்டாக கேளுமா அப்படின்னு சொன்னோன்னா நம்ம ஹீரோயினும் அதோட சிரிச்சுக்கிட்டு உங்கள்கிட்ட நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன், எப்படியாவது யூவை வந்து காப்பாற்றுங்க அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொல்ல, அதுக்கு நம்ம ஹீரோன்னு சொல்கிறான், அதுக்கு ஒரே ஒரு கண்டிஷன் போடுவேன், நீ அதுக்கு சம்மதிச்சா மட்டும் தான் காப்பாற்றுவேன் அப்படின்ட்டு. ஆனால் நம்ம ஹீரோயின் என்ன அப்படின்னு கேட்டோன்னா, நீ என் கூட வரணும் ஒரு இடத்துக்கு அப்படின்னு சொன்னா நம்ம ஹீரோயின் சரின்னு சொல்றா. நம்ம ஹீரோ அவளை அணைச்சி அப்படியே ஆறுதல் சொல்லிட்டு நான் வந்து காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு நம்ம யூவை வந்து பார்க்க வரான். அந்த மாதிரி அந்த மாய கப்பை எடுத்து பார்க்கறான். நம்ம ஹீரோயின் கேட்குறா இது என்னதுன்ட்டு. இதால தான் அவர் மருந்து குடிச்சிருக்காரு, இது வந்து ஒரு மாய கப்பு, இதனால தான் அவர் உடம்புல அந்த குளிர் வந்து போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதோட நம்ம ஹீரோ நீங்க எல்லாம் எல்லாரும் வெளியே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் உடம்புல வந்து அந்த மாய சக்தியை வெளியே எடுத்துக்கிட்டு இருக்கான் நம்ம ஹீரோ. அதோட கட் பண்ணி இங்கிட்டு காட்டுறாங்க. இவங்க லயாவோட அண்ணன் வந்து ஏதோ ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்காரு. இதை ஒளிஞ்சு நின்று லயாவை பார்த்துக்கிட்டு இருக்கான். அந்த இடத்துல வந்து யங்சூஸும் வந்து நம்ம லயாவை பாத்துறாங்க. இங்க அந்த வந்து அண் அவங்களோட லயாவோட அண்ணன் வந்து இந்த வில்லனோட அந்த மாயாவி வில்லன் இருக்காங்க, அவங்களோட பேசிட்டு இருக்கும்போது இந்த யங்சூஸ் வந்து லயாவை கைது பண்ணி கூட்டிட்டு வந்துடுறான். உடனே அதை பார்த்துட்டு அண்ணனும் சொல்றாரு, இந்த பொண்ணு எப்படி இந்த இங்கே வந்துச்சுன்னு தெரியல, மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த மாயாவி வந்து நம்ம லயா பக்கத்துல வரான். வந்துட்டு நீ எதுக்காக இங்க வந்த அப்படின்னு கேட்டோம்னா, ஒன்றும் இல்லை, எங்க அண்ணன் வந்து நாட்டுல இருந்து பணம்லாம் எடுத்துட்டு வரதா இருந்துச்சு, அதான் என்னன்னு பார்க்கலான்னு வந்தேன் அப்படின்னு நம்ம லயா சொல்ல, அவனும் டக்குன்னு கன்னத்துல பார்த்து அரிஞ்சு யார்கிட்ட போய் சொல்றான்னு சொல்லிட்டு இப்படின்னு ஒண்ணு காட்டுறான். பார்த்தா நம்ம லயா வந்து தலை குத்துறா அப்படி நிக்கிறா. அதை பார்த்தோன்னா உங்க அண்ணன் பயந்துறான். பயந்துட்டு என் தங்கச்சி விட்டுட்டுங்க, என் தங்கச்சி பாவம் அப்படின்னு சொல்லும்போது நான் இவளை கொல்லலான் இருக்கேன், எங் சூசு நீ என்ன சொல்ற அப்படின்ட்டு நம்ம செகண்ட் ஹீரோவை பார்த்து கேட்க, அவனா இதுக்காக இவளை கொல்லணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொன்னோன்னா அதோட அவன் டக்குன்னு செய்யறான். நம்ம லயாவும் கீழே வந்து விழுந்துறான். அவங்க அண்ணன்னு சொல்றான், நான் இவளை எங்கேயும் போடாம கட்டி போட்டு வச்சிருக்கேன் அப்படின்ட்டு. அதுக்கு அந்த மாயாவி சொல்றான், இவளை சாதாரணமா கட்டி போட்டாலாம் இவ வந்து நம்மளுக்கு உண்மையா இருக்க மாட்டா, பேசாம ஃபேங்யா அதாவது யங்சு நீ வந்து இவளை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னா, நான் அந்த யங்சுஸும் அவளை பாக்குறான், என்னது அப்படின்ட்டு. ஆமா இவளை கல்யாணம் பண்ணிட்டு இவளுக்கு வந்து உன்னோட குழந்தை வரட்டும், அப்பதான் வந்து இவ இவளுக்கு உண்மையா இருப்பா, நம்மளுக்கு துரோகம் செய்ய மாட்டா அப்படின்னு சொன்னோன்னா அந்த யங்சூஸும் நம்ம லயாவை அப்படி பாக்குறான். இங்க நம்ம ஹீரோ வந்து அவன் யூ உடம்புல உள்ள அந்த மாய சக்தியை ஓரளவு தான் எடுக்க முடியுது, ஏன்னா அது ரொம்ப கடினமா இருக்கிறனால எடுக்க முடியல. ஆனாலும் நம்ம யூ வந்து அப்படியே கண்ணை முழிச்சிடான். கண்ணை முழிச்சோன்னே உடனே நம்ம ஹீரோ அவனை பார்த்து சொல்றான், நீ எனக்கு thanks சொல்ல மாட்டியா, மொதல் நீ சின்ன வயசுல வந்து உங்க அப்பாக்காக காப்பாத்தினேன், இப்போ வந்து நான் வந்து நம்ம ரூக்காக காப்பாத்தினேன்ட்டு. ஆனா அவனும் ரொம்ப thanks, ஆனா நீங்க ஏன் என்னைய காப்பாத்துறீங்க அப்படின்னு கேட்கும்போது ரூகா கேட்டு அதனால தான் உன்னை காப்பாத்தினேன், ஆனா வந்து உனக்கு இன்னொரு விஷயமும் சொல்றேன் நீ கேட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு, நீ ஒன்றும் கொஞ்ச நாளா தான் இருப்பா, அதாவது இறந்து போயிடுவா, அதாவது நான் சொல்றது என்னன்னா என்னைய வந்து பிடிக்கணும்னு சொல்லிட்டு தான் உன்னைய வந்து தூண்டிலா யூஸ் பண்ணியிருக்காங்க, அதாவது உன் உடம்புல வந்து ஒரு பனிண்டு ஒரு குளிர் சக்தியை கொடுத்துருக்காங்க மாய தந்திரத்தை, அதை நான் வந்து எடுக்கும்போது அது என்னைய வந்து தாக்கும், நான் அதனால வீக்காக போவேன், அதனால அப்போ வந்து என்னை வந்து சீக்கிரமா அட்டாக் பண்ணலாம், என்னைய வந்து வெல்லலாம்னு சொல்லிட்டு தான் இவங்கெல்லாம் பிளானு, அதுக்காகத்தான் உன்னைய வந்து பயன்படுத்தியிருக்காங்க, இது வந்து நமக்குள்ளேயே இருக்கட்டும். இப்போ இந்த மாய சக்தியை வச்சு உன்னை ஓரளவு தான் குணப்படுத்திருக்கேன். இதால எனக்கும் இப்போ பிரச்சனை நிறையா இருக்குது. இதுல இருந்து நம்ம சீக்கிரமா குணமாகணும். ஆனா இதை வந்து இதை பத்தி நீ வந்து யார்ட்டையும் இப்போதைக்கு சொல்ல வேண்டாம்னு சொன்னோன்னே, நீங்க எதுக்கு என்னைய காப்பாத்துறீங்க அப்படின்னு அந்த யூவும் கேட்குறான். எதுக்காக உங்க லைஃபை ரிஸ்க் வச்சு என்னைய காப்பாத்துறீங்கன்ட்டு. அதுக்கு நான் வந்து ரூகாக்காக தான் காப்பாத்தினேன். அதுவும் இல்லாம நீ ஒரு நல்ல மனுஷன், நீ கண்டிப்பா நீ நல்லா ஆட்சி செய்யணும். அதுவும் இல்லாம அந்த டார்க் ரிவர் அப்படிங்கிற அந்த பிளேஸை அந்த அரண்மனையை உடச்சி எரியணும். அந்த கெட்டவங்கெல்லாம் வந்து வெல்றதுக்கு நீனும் ஒரு ஆளா இருக்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரி செஞ்சேன். இது கண்டிப்பா நம்ம எல்லாரும் ஒண்ணா சேர்ந்து போராடுவோம் அப்படின்ட்டு நம்ம ஹீரோவும் சொல்ல, நம்ம யூவும் பிரதரும் ஓகே அப்படின்னு சொல்லிடுறான். அதோட நம்ம ஹீரோவும் வெளியே வந்துட்டு ஆஹ் அவன் பொழைச்சிட்டான்னு சொன்னோன்னா நம்ம ஹீரோயின் ரொம்ப சந்தோஷப்படுறான். அதுக்கு அவன் சொல்றான், எங்க நீ சந்தோஷப்படுற, நான் உன்னை ஒரு இடத்துக்கு கூப்பிடுறேன்னு சொல்லியிருக்கல, நீ என் கூட வரணும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்ல, நம்ம ஹீரோயின் ஆ நான் உன்னை போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினும் வந்து யூவை பார்த்துட்டு அதோட அவங்க நம்ம யூ கொடுத்த அந்த ரிங் மாதிரி இருந்துச்சுல அந்த மரக்கட்டையால அதை அந்த திருப்பி கொடுக்குறா. இது உங்கள்கிட்டே இருக்கட்டும், நான் போய் உங்களுக்கான மெடிசன் எடுத்துட்டு வரேன். அவனும் சொல்றான், இது எங்க அம்மாவோடது, அதனால இது நீனே வச்சுக்கோ, உனக்கு ஒரு பத்திரமா இருக்கட்டும், உனக்கு பாதுகாப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை அவனுக்கு அவளுக்கு கட்டி விடுறான். உடனே அவளும் சரிஞ்சுட்டு அதை வாங்கிட்டு நம்ம ஹீரோட புறப்பட்டு வெளியே போறாங்க. அதோட இங்கிட்டு கட் பண்ணி காட்டுறாங்க. நம்ம ஃபேங் யாங்கும் அந்த டீச்சரும் வந்து ட்ரைனிங் எடுக்கிறாங்க போல இருக்கு மாஸ்டரும். இந்த மாதிரி ட்ரைனிங் எடுக்கும்போது அவங்க ரெண்டு பேரும் அப்படியே அந்த சண்டை மாதிரி பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போதான் டக்குன்னு நம்ம அந்த யாங் சூ சூ கீழே அப்படி விழுகுறான். அப்படியே நம்ம டீச்சரும் பழசெல்லாம் நினச்சி பார்க்குறாங்க. சின்ன வயசுல அவன் இந்த மாதிரி தான் பண்ணுவான். உடனே வந்து என் மறுபடியும் சண்டைக்கு வாங்க, என் ஒன் மோர் டைம் கொடுங்க, ஒன் மோர் டைம் கொடுங்கன்னு கேட்குற மாதிரியே இருக்கும். உடனே நீ அப்படியே இன்னும் உனக்கு சின்ன பையன் மாதிரியே தோணுது அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கேருந்து கிளம்பி போகும்போது இவன் சொல்கிறான், இந்த மாதிரி நான் லயா கல்யாணம் பண்ணிக்கலான்ட்டு இருக்கேன், ஸ்வாட் சிட்டியோட பொண்ணு அப்படின்னு சொன்னோன்னே, நீ என்ன சொல்ற அப்படின்ட்டு அவரும் அதிர்ச்சியா கேட்குறாங்க. ஆமா அவ இங்கே வந்திருக்கும் போது நான் பார்த்தேன். அப்புறம் இல்லாம இந்த ஹாங்கோட மர்டர் விஷயமா நான் அந்த ஊருக்கு போயிருக்கும் போது அவளை பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சி போயிருக்கு, அதனால அவளை கல்யாணம் பண்ணிக்கலான்ட்டு இருக்கேன் அப்படின்னு அவன் சொல்லும்போது, நீ எல்லாத்துக்கும் சான்ஸ் கொடுக்குறா, ஆனா ரூபாக்கு ஒரு சான்ஸ் கொடுக்க மாட்டியா அப்படின்னு கேட்டோன்னே அவன் அமைதியா அப்படியே நிக்கிறான். அதோட அந்த மாஸ்டரும் அதை கேட்டுட்டு இங்க செகண்ட் பிரதர்கிட்ட வந்து சொன்னான், இந்த மாதிரி ஸ்வாட் சிட்டியோட அந்த பொண்ணை வந்து நம்ம யங் சூஸ் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இருக்கோம், அதனால அந்த நாட்டுக்கு வந்து ப்ரைஸ் அதாவது கிஃப்ட் எல்லாம் அனுப்பி வைங்க அப்படின்னு சொன்னோன்னா அவங்க பிரதரும் சரின்னு சொல்லிட்டு கிஃப்ட் எல்லாம் அனுப்பி வைக்கிறாங்க. இங்க நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் ரொம்ப பனியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குகையில தங்கி இருக்காங்க. அந்த வழியா நம்மளோட படை வீரர்கள்லாம், அதான் ஃபிளமிங் ஹில் ஹீல்ஸ்ல இருந்து வர படை வீரர்களை பார்த்தோம்னா நம்ம ஹீரோயினுக்கு நம்ம ஊர் ஆட்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் கேட்குறா, நீங்க என்ன இந்த இடத்துல இப்படி நைட் நேரத்துல வந்துகிட்டு இருக்கீங்க, பனிப்பொழிவு ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு, நீங்களும் நைட் இங்கேயே ஸ்டே பண்ணிட்டு காலையில போகலாம்னு சொன்னோன்னா சரின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் வந்து அங்கே ஸ்டே பண்ண ஒத்துக்கிறாங்க. அப்பதான் பாக்குறா நிறைய பாக்ஸ் பாக்ஸா இருக்கு. நம்ம ஹீரோயின் அவங்கள பார்த்து கேட்குறா, இது என்னது ஒரே பாக்ஸா இருக்கே என்னன்னு. அப்பதான் அவங்க சொல்றாங்க, இந்த மாதிரி யங்சூஸுக்கும் அந்த லயாக்கும் கல்யாணம், அதுக்காக கிஃப்ட் கொடுக்கறதுக்காகத்தான் நாங்கள் அந்த ஊருக்கு போயிட்டு இருக்கோம் அப்படின்னு கேட்டு சொன்னோன்னா இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த நம்ம ஹீரோயினுக்கு அப்படியே ஒரு மூஞ்செல்லாம் வாடி போயிருது. இதை நம்ம ஹீரோவும் கவனிச்சுக்கிட்டு இருக்கான். அதே மாதிரி இந்த நியூஸ் வந்து நம்ம லீனுக்கும் தெரிய வருது. அவங்க அப்பா சொல்லிக்கிட்டு இருக்காங்க, என்னது யங்சூஸுக்கும் லயாக்கும் கல்யாணம் அப்படின்னு அவனும் ரொம்ப அதிர்ச்சி ஆகிக்கிட்டு இருக்கான். இங்கே ஹீரோயினும் பாவம் அந்த கிஃப்ட் பாக்ஸ் எல்லாம் அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கா கவலையா. அதோட நம்ம ஹீரோயினும் அந்த கிஃப்ட் பாக்ஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டு அப்படியே சோகமா இருக்கும்போது நம்ம ஹீரோ ஃப்ளூட்டு வாசிக்கிறான். அதை கேட்டுட்டு நம்ம ஹீரோயின் அங்கே வரா. நம்ம ஹீரோயினும் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு எல்லாமே தெரியுமா, ரொம்ப அருமையா இருக்கே அப்படின்னு அவளும் கேட்க நம்ம ஹீரோவும் அதுக்கு பதில் சொல்லிட்டு சரி சரி சீக்கிரம் தூங்கு, நாளைக்கு காலையில் நம்ம ஊருக்கு கிளம்பணும்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் போவோம். நம்ம ஹீரோயினால தூங்கிட்டு வராங்க. பார்த்து இவங்க பழைய அப்படியே இருந்த ஊருக்கு தான் வந்திருக்காங்க. நம்ம ஹீரோயின் கேட்குறா, மருந்து எடுக்குன்னு சொல்லிட்டு எதுக்கு இந்த ஊருக்கு கூட்டிட்டு வந்திருக்கீங்கன்னு. ஏன்னா நம்ம மறுபடியும் கடை ஓப்பன் பண்ணணும்லன்ட்டு. என்னது கடை ஓப்பன் பண்ணணுமா? ஆமாம்மா நீ என் கூட கொஞ்ச நாள் இருக்குன்னு ஆசைப்பட்டு அதனால தான் இங்கே கூட்டிட்டு வந்தேன், என் மருந்தே வந்து என்னோட ஹார்ட்ல தான் இருக்குது வா அப்படின்னு சொல்லிட்டு அதோட உங்க கடையை ஓப்பன் பண்றாங்க. அங்கே உள்ளவங்கெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நீங்க எங்க உங்க சொந்த ஊருக்கு போனீங்களா, ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணிட்டீங்களான்னு கேட்டோன்னே அதுக்கு நம்ம ஹீரோவும் ஆமா ஆமா நாங்கள் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு அவனும் சொல்றான். நம்ம ஹீரோயினுக்கு ஒண்ணுமே புரியாம அப்படியே எதுவுமே சொல்லவும் முடியாம அப்படியே நண்டுகிட்டு இருக்கா. ஆனா நம்ம ஹீரோ இதான் சாக்குன்னு அவன் தோள் மேல கையெல்லாம் போட்டுக்கிட்டு, ஆஹ் எங்களுக்கு மேரேஜ் ஆச்சுல, அதனால அங்க இன்னைக்கு வாங்குற பிரெட் எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீ, எல்லாரும் நல்லபடியா சாப்பிடுங்கன்னு சொன்னா எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனா நம்ம ஹீரோயினும் சரின்னு சொல்றா. ஆனா எல்லாரும் வாழ்த்துறாங்க, நீங்க அடுத்த வருஷமே ஒரு அழகான குழந்தையெல்லாம் பெத்து எடுக்கணும்னு. நம்ம ஹீரோயினுக்கு என்னடா பண்றதுன்னு ஒன்றும் புரியல. ஆனா அந்த பக்கத்து வீட்டுக்கார அம்மா வந்து நம்ம ஹீரோயினுக்கு ஏதோ கிஃப்ட்னு ஒண்ணு கொடுக்குறாங்க. ஆனா அதை பார்த்துட்டு இவளுக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா சொல்றது அப்படின்ட்டு. நம்ம ஹீரோ வந்துட்டு இங்க வாங்க உங்கள்ட்ட நான் கொஞ்சம் தனியா பேசணும்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போய் நானும் ரூபாவும் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம், ஆனா அவங்க வீட்டுக்கெல்லாம் எதுவும் தெரியாது, ஏன்டா நாங்க ஓடி வந்து தான் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம், இந்த விஷயமெல்லாம் எல்லாத்துக்கும் தெரிய ஆரம்பிச்சு அவங்க அப்பா காதுக்கு போனா ரொம்ப வருத்தப்படுவாரு, ஏன்டா இவ வந்து ஃப்ளேம் ஹில்ஸோட எஜமானில அங்க உள்ள ராணில, ஆனா என்கிட்ட ஒண்ணுமே இல்லை, என்னை நம்பி வந்திருக்கா, அதனால இது எங்களுக்கு மேரேஜ் ஆனது யாருக்கும் தெரியாம பாத்துக்கோங்கன்னு சொன்னா அந்த அம்மாவும் சரி சரி நான் யாருக்கும் சொல்லாம பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அதோட நம்ம ஹீரோயின் பக்கத்துல வந்து நீ ஒன்றும் கவலைப்படாத, அவனுக்கு வீடு வாசல் இல்லைன்னா அவன் வந்து ஆனா அவனுக்கு வந்து பெரிய பெரிய பதவி வேணா இல்லாம இருக்கலாம், ஆனா அவனை எப்போதும் அவன் சந்தோஷமா வச்சிருப்பான், நீ சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. நம்ம ஹீரோயினுக்கு ஒண்ணுமே புரியல. நம்ம ஹீரோயின் நம்ம ஹீரோட்ட வந்து கேக்குறா, ஆமா நீங்க என்ன அந்த லேடிட்ட சொல்லிட்டு இருந்தீங்க அப்படின்னு கேட்டா நம்ம ஹீரோ வேணும்னே பேச்சையை மழுப்பிக்கிட்டு, ஆ உன் சா நீ செஞ்ச சாப்பாடு சூப்பரா இருக்கு, அதுவா இருக்கு இதுவா இருக்குன்னு அப்படி இப்படின்ட்டு நம்ம ஹீரோயின் எவ்வளோ கேட்டு நம்ம ஹீரோ வந்து பேச்சு மழுப்பி மழுப்பி பேசிக்கிட்டே இருக்கான். அதோட நம்ம ஹீரோ கேட்குறான், ஆ நான் உனக்கு எனக்கு மேரேஜ் ஆச்சுன்னு சொன்னேன், நீ வேணா பேசாம என்னை உண்மையிலேயே கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு கேட்டோம். நம்ம ஹீரோ எதுவுமே சொல்லாம அங்கிட்டு இங்கிட்டு ஃபேஸை திருப்பிக்கிறா. நம்ம ஹீரோ வந்து ஏன் நீ என்னை மேரேஜ் பண்ணிக்க உனக்கு விருப்பம் தானே பாரு, உன் கண்ணமெல்லாம் சிவக்குதுன்னு சொன்னேன், நீ அதோட நம்ம ஹீரோயினுக்கு கோவம் வந்துடுது, பேசாம இப்போ சாப்பிட போறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவளும் மூஞ்ச மூடின மாதிரி சாப்பிட்றா. நம்ம ஹீரோயின் நடந்துக்கிறதெல்லாம் பார்க்கும்போது நம்ம ஹீரோயின் மனசுலயும் கொஞ்சம் ஏதோ நம்ம ஹீரோ பிடிச்சிருக்குன்னு தான் நினைக்கிறேன். இங்கே கட் பண்ணி காட்டுறாங்க. அந்த லயா பொண்ணு பாவம் ரூம்ல அட அடைச்சி வச்சிருக்காங்க போல இருக்கு. அவ சோகமா உட்காந்துக்கிட்டு இருக்கா. ஆனா அவங்க அண்ணங்காரனும் வந்து பக்கத்துல உட்காந்து கையை பிடிச்சிட்டு கெஞ்சுறான், நீ எப்படியாவது கல்யாணம் பண்ணிக்கிண்டு, எப்படி நான் அவனை போய் நான் கல்யாணம் பண்ணிக்க முடியும், எனக்கு அவனை பிடிக்கவே இல்லை, அது இல்லாம அந்த தீயவனுக்கு நீ போய் இப்படி கூட உதவி போறியே, இது உனக்கு நல்லா இருக்கா அப்படின்னு சொன்னா வேற வழி இல்லை, எப்படி இருந்தாலும் ஹீரோவும் அவனும் ஒரு நாள் அடிச்சுக்கிட்டு செத்து போயிடுவாங்க, அப்போ வந்து அந்த டார்க் ரிவர் அப்படிங்கிற அரண்மனையை நம்ம அழிச்சிடலாம், அது ரொம்ப தீய தீய சக்தி, அது வரைக்கும் வேற வழியில அவங்களுக்கு உடந்தையா தான் போகணும் அப்படின்னு சொன்னா உடனே அப்படி சொல்லிக்கிட்டு அவன் வந்து அவன் தங்கச்சிக்கு முன்னாடி அப்படியே மண்டி விட்டு மண்டி விட்டா மாதிரி நிக்கிறான். நீ அப்பா இறந்து போன பிறகு நான் உன்னை தூக்கி வளர்த்தேன், எனக்கு நீண்டா ரொம்ப இஷ்டம், நான் சொல்றபடி கொஞ்சம் கேளு அப்படின்னு சொன்னா நம்ம லயாவும் அப்படியே அவன் பக்கத்துல வந்து மண்டி விட்டுட்டு சொல்றான், அண்ணா நீ என்ன வேணாலும் சொன்னாலும் கேட்பேன், ஆனா நிச்சயமா எனக்கு பிடிக்காத ஒருத்தனை கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னா அதுக்கு மேல என்ன பண்றதுன்னு தெரியாம அவனும் அப்படியே வெளியே இறங்கி வரான். ஆனா உன்னோட பிரதர் வந்து என்ன இவ கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறாளா, இப்ப என்ன பண்றது அப்படின்னு கேட்டோன்னா வேற வழி இல்லை, இவளை கட்டி தூக்கி கொண்டுட்டு போய் தான் கல்யாணம் பண்ணி கொடுத்து கொடுக்கணும், வேற வழி இல்லை அப்படின்னு அவங்க அண்ணன் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதோட அடுத்த நாள் லின்னு வந்து லயாவை பாக்குறதுக்கு அந்த நாட்டுக்குள்ள எப்படியே நுழைஞ்சிரான். நுழைஞ்சிட்டு உள்ள வரும்போதே அவங்க அந்த அந்த பிரதர் பாத்துறான். பார்த்துட்டு என்ன நீ என்ன லயாவை பார்க்கணுமான்னு சொன்னா சரி வா உன்னை நான் கூட்டிட்டு போறேன்னு கூட்டிட்டு வரான். பார்த்தா அங்க உள்ள அவங்க சிஸ்டரை யாரோ வராங்க. வந்துட்டு லயா அவங்கள பார்க்க வரும்போல அப்படின்னு சொன்னா லின்னு சொல்றான், நான் அவளை பார்க்கணும், அவளை எப்படி இந்த மேரேஜுக்கு ஒத்துக்கிட்டான்ட, அவ சந்தோஷமா தான் ஒத்துக்கிட்டா அப்படின்னு சொன்னா நம்ம லின்னுக்கு ஒண்ணுமே புரியல, இவ அந்த மாதிரி பொண்ணு இல்லைன்னு சொல்லிட்டு அவ கூட இருந்ததெல்லாம் இவனும் நினைச்சு பார்த்துக்கிட்டு இருக்க வந்துகிட்டு இருக்கான். இவனுக்கு லயாவை பிடிச்சிருக்கு போல இருக்குது, என்னன்னு தெரியல சரியா. சரி அதுக்கப்புறம் இங்கே கட் பண்ணி கட் கட்னா நம்ம ஹீரோ ஹீரோயின் அப்படியே ஒரு காட்டு பக்கமா வந்துகிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயின் அந்த காதல் இதெல்லாம் பத்தி யோசனை பண்ணி இப்படி பேச நம்ம ஹீரோக்கு பழைய ஞாபகம் வந்துருது. அதாவது நம்ம ஹீரோயின் மாதிரி நான் ஹீரோயின் மாதிரி இருந்தால அந்த பழைய பாஸ்ட்டை நினைச்சு பார்க்கறான். அப்படி நினைச்சு பார்த்துக்கிட்டே வந்தவன் நம்ம ஹீரோயினுக்கு கிஸ் கொடுக்கலான்னு அப்படி ட்ரை பண்றான். நம்ம ஹீரோயின் வந்து தடுக்கிறான். ஆனா நம்ம ஹீரோவோ வாண்டடா மறுபடியும் அவளை அப்படியே ஹக் பண்ணி கிஸ் கொடுக்க போறான். நம்ம ஹீரோயினும் டக்குன்னு அவன்கிட்ட இருந்து விலவி அப்படியே பறந்து போய் ஒரு மரத்துல உட்காந்துரா. பாவம் நம்ம ஹீரோ அப்படியே கையை நீட்டின மாதிரி ஏமாந்து போய் நின்றுகிட்டு இருக்கான். நம்ம ஹீரோயின் அப்படியே மரத்துலயே இருந்தவ அப்படி தூங்கிட்டா. அவனா கீழே இறங்கி வந்து பாக்குறான், இவனும் ஏதோ தவ மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கான். ஆனா இவன் அவன் காதுல அந்த புள்ளையெல்லாம் வச்சு இவளும் வந்து இது பண்ணிட்டு என்னை ஏமாந்துட்டு எனக்கா இங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருந்தியா அப்படின்னு அவளும் நக்கல் அடிக்க, அதுக்கு நம்ம ஹீரோ அதை நீ தான் நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தியே, நான் தான் வந்தனே அப்படின்னு சொன்னோன்னே, என்னது நீ வந்தியா, எனக்கு கிஸ் கொடுத்தியாங்கிற மாதிரி நம்ம ஹீரோயின் டக்குன்னு வாய மூடுறான். அதோட சரிஞ்சிட்டு அவங்க ரெண்டு பேரும் ஊருக்குள்ள வராங்க. பார்த்தா ஊரே அமைதியா இருக்கு. இன்னைக்கு நியூ இயர் தானே, ஏன் இந்த தெருவே இப்படி அமைதியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்து வரணுங்க. பார்த்தா அவ வீட்டுல எல்லாம் ஏதோ வெளிச்சம் எறிகிற மாதிரி இருக்கு. நம்ம ஹீரோயின் யார் நம்ம வீட்டுக்குள்ள போனதுன்னு தெரியலன்னு சொன்னோன்னா நம்ம ஹீரோ ஆமாமா யாரோ நம்ம வீட்டுக்குள்ள இருக்காங்கங்கிற மாதிரி நம்ம ஹீரோயினுக்கு தோள் மேல கையை போடுறான். நம்ம ஹீரோயின் இதுதான் சக்குன்னு என் மேல கையெல்லாம் ஒண்ணு போடாதுன்னு சொல்லிட்டு உடனே வீட்டுக்கு வந்து பார்த்தா அந்த தெருவுல உங்க அத்தனை பேருமே நம்ம ஹீரோ வீட்டுலதான் இருக்காங்க. அதாவது இவங்க பாவம் ரெண்டு பேரும் நியூ இயரை தனியா கொண்டாடுவாங்கிறதுக்காக அவங்க எல்லாருமே இங்க சேர்ந்து கொண்டாடுறாங்க. நம்ம ஹீரோயினுக்கு அவங்களெல்லாம் பார்த்தோன்னா ரொம்ப சந்தோஷமாயிருது. அவளும் அவங்க கூட சேர்ந்து எல்லாரும் ஒன்னா சாப்பிட்டு அப்படியே கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. கடைசியில நம்ம ஹீரோவுக்கு பிடிச்சமான அந்த சித்தார் மியூசிக்கும் அவன் வாசிக்க அதை கேட்டு நம்ம ஹீரோயின் அப்படியே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கா. இங்கே அதோட கட் பண்ணி நம்ம லீனா கட்டுறாங்க. அவனும் அந்த நதிக்கரை ஓரமா வந்துகிட்டு இருக்கான். அப்ப பார்த்தா அவனை அட்டாக் பண்றதுக்காக அந்த பிளாக் மனிதர்கள் மாதிரி வராங்க. அதோட அந்த சீனை அப்படி கட் பண்ணிட்டு நம்ம ஹீரோ ஹீரோயினை காட்டுறாங்க. நம்ம ஹீரோயின் வந்து நம்ம ஹீரோட்ட சில கொஸ்டின்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கான். எதுக்காக நீங்க வந்து என்னை அந்த இதுல இருந்து தேர்ந்தெடுத்தீங்க, என் பின்னாடி வரீங்க எதுக்காக அப்படின்னு கேட்டோன்னா அதுக்கு நம்ம ஹீரோவும் சொல்றான், நான் உனக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன்ட்டு. உடனே நம்ம ஹீரோயின் கேட்கிறா, என்னது எனக்காக காத்துக்கிட்டு இருந்தீங்களா, எத்தனை வருஷமா எனக்காக காத்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்ட்டு. நீ பிறந்ததுல இருந்தே நான் உனக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன்னு நம்ம ஹீரோ சொல்றான். ஆனா நம்ம ஹீரோயின் நம்ப மாட்டேறா.
மாட்டேங்கிறா. உங்களுக்கு இதே வேலையா போச்சு, நீங்க எப்ப பார்த்தாலும் ஜோக் அடிச்சுட்டே இருக்கீங்க, நீங்க போங்க நான் தூங்க போறேன்னு சொன்னோன்னா அதுக்கு நம்ம ஹீரோ தனியா சொல்லிக்கிட்டு இருக்கான். இல்ல நான் உனக்காகத்தான் காத்துக்கிட்டு இருந்தேன், நான் உண்மையை தான் சொல்றேன்னு சொல்லிட்டு அந்த அதை பழச அப்படியே நினைச்சு நம்ம ஹீரோயினை வந்து வாளால குத்திடுவாங்க, அவ கூட சாவ கிடப்பா, நம்ம ஹீரோ தூக்கிட்டு வந்து காப்பாத்த சொல்லி கேட்பான்ல, அதெல்லாம் நினைச்சு பாக்குறான். ஆனா அதெல்லாம் நினைச்சு பார்த்துக்கிட்டே அப்படியே யோசனை பண்றான். அப்ப இவன் நினைச்சு பாக்குறத பார்த்தா நம்ம ஹீரோயினி வந்து இது அடுத்த ஜென்மம் போல இருக்குது. கதை போக போக தான் நம்மளுக்கு இன்னும் புரிய வரும். ஆனா நம்ம ஹீரோவும் அதை நினைச்சு பார்த்துக்கிட்டே அப்படி போறவன் டக்குன்னு மயங்கி விழுவுற மாதிரி கீழே விழுகிறான். இந்த சத்தத்தை கேட்டோன்னு நம்ம ஹீரோயினும் பதறிடிச்சு ஓடி வரா, என்னாச்சு அப்படின்ட்டு. அதாவது நம்ம யூவுக்கு வந்து அந்த சாபத்தை எடுத்தாலும் அந்த பனி சாபம் அது நம்ம ஹீரோவுக்கும் ஒட்டிக்கிருச்சுல, அதுதான் இவன் உடம்பு ரொம்ப கூலா இருக்குது அப்படின்னு சொன்னோன்னா நம்ம ஹீரோயின் நான் உங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அவனுக்கு கதகதப்பா அவ உடம்புல இருந்து அந்த நெருப்பை கொடுக்குறா. உடனே அந்த சக்தியெல்லாம் கொடுத்தோன்னா பாவம் அவளுக்கு வேர்த்து வடியுது. என்ன இப்போ உங்களுக்கு பரவாயில்லையா, இப்போ உங்களுக்கு குளிர் இப்போ கம்மியாயிடுச்சுன்னு சொன்னோன்னா நம்ம ஹீரோவுக்கு ஆ கம்மியாயிடுச்சு, இருந்தாலும் உன் மடியிலே படுத்துங்கன்னா இன்னும் நல்லா இருக்குங்கிற மாதிரி ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு அவனும் டக்குன்னு நம்ம ஹீரோயின் மடியில படுத்துங்க. நம்ம ஹீரோயின் பெருசா எந்த ஒரு இதுவும் பண்ணல, அவளும் ஓகேன்னு சொல்லிட்டு இவளும் அப்படியே தூங்கிறா. அடுத்த நாள் காலையில நம்ம ஹீரோ அப்படி முழிச்சு பார்க்க நம்ம ஹீரோயின் தூங்கிக்கிட்டு இருக்கா. அவ தூங்கிக்கிட்டு இருக்கிற அழகை பார்த்தா அப்படியே ரசிச்சுட்டு எவ்வளவு அழகா இருக்கா அப்படிங்கிறானா. அப்பதான் நம்ம ஹீரோயின் முழிச்சுட்டு என்ன சொன்னீங்க அப்படின்னு கேட்டோன்னா நீ ரொம்ப அழகா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சரி கிளம்பு இங்கேருந்து நம்ம உடனே யூக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்க போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து கிளம்பி போறாங்க. இங்க லின்னு அந்த அவங்க பிளாக் மனிதர்கிட்ட இருந்து தப்பிச்சு வந்துடுறான். அந்த ஆட்களை அனுப்புனதே அவங்களோட ஸ்டெப் மதர் தான், அதாவது அந்த மாயாவி லேடி தான். ஆனா இவனும் ஒரு வழியை தப்பிச்சு ஒரு வண்டியிலுக்கு பின்னாடி கீழே அப்படியே ஒளிஞ்சுக்கிட்டு வந்துடுறான். இதை பத்தி அந்த ஸ்டெப் மதர்ட்டையும் சொன்னோன்னா அவளும் கோவப்படுறா, எப்படியோ தப்பிச்சுட்டான், அவனை ஏன் தப்ப விட்டுட்டீங்க அப்படின்ட்டு. தப்பிச்சு வந்த லின்னு அந்த ஃப்ளவர் கார்டன் அந்த இடத்துக்கு வந்து அந்த ஹூங்கிற பெண்ணு ரூமுக்கு தான் வந்திருக்கான். வந்தோடனே பார்த்தோன்னே நீ அப்படின்ட்டு, ஆமா நான் தான், எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு, நான் ரொம்ப இப்போ அடிபட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னா அவளும் ஓகே ஓகே நீ ரொம்ப பாவமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கா மருந்தெல்லாம் எழுதி எடுத்து கொடுக்குறா. அப்ப லின்னு சொல்றான், நான் உனக்கு ஒரு சின்ன இது கொடுக்குறேன், இதை கொண்டுட்டு போய் ரூ காட்டை கொடு, நான் ஆபத்துல இருக்கேன்னு அப்பதான் சொல்ல முடியும்னு சொன்னா அந்த பொண்ணு லின்னு கொடுத்த அந்த ஏதோ ஒரு கிளாத் மாதிரி இருக்குது, அதை எடுத்துக்கிட்டு வந்து கொடுத்துட்டு போறா போல இருக்குது. ஆனா இங்க கமாண்டர் பொண்ணை கொண்டுட்டு வந்து ரூகா இன்னும் வரல, ஆனா லின்னு ஏதோ கொடுத்து விட்டுருக்கானான்னு சொன்னோன்னே அந்த மேடு பொண்ணு ஓப்பன் பண்ணி பாக்குறா. பார்த்தா அதுல ஏதோ ஒரு சின்ன கிளாத் மாதிரி இருக்குது, அதுல அடையாளமும் இருக்குது. ஆனா ரூகா இன்னும் வரலையே, அவனுக்கு என்ன ஆபத்துன்னு தெரியல, நான் வேணா அந்த இடத்துக்கு போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு அந்த மேடு அந்த இடத்துக்கு வரா. வந்துட்டு என்ன ஏதுன்னு பிரச்சனை எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு சரி நான் இதை பத்தி ரூகா வந்தேன்னு சொல்றேன்னு சொல்லிட்டு இவளும் அங்கிருந்து கிளம்பி போறா. அவன் அங்கிருந்து கிளம்பி போனோன்னா அந்த ஃபேங்குங்க பொண்ணு நம்ம லீனா பார்த்துக்கிட்டு கொஞ்சம் வலிஞ்ச மாதிரி பேசிட்டு இருக்கா, என்னை மேரேஜ் பண்ணிக்கிறியான்ட்டு. அதுக்கு அவனும் இல்லை நான்லாம் மேரேஜ் பண்ணிக்கிறேன்ட்டு. ஏன் நீ யாரையா லவ் பண்றியா அப்படின்னு அந்த பொண்ணு கேட்க அவனும் ஆமா ஆமா லவ் பண்றானா, அவளுக்கு வந்து இப்ப வேற கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு சொல்றான். ஒருவேளை அவன் லயா தான் நினைச்சு சொல்றானா என்னன்னு தெரியல. அது அந்த ஃபேங் சொல்றா, நீ ஊர் வரையும் என்னை கல்யாணம் பண்ணாட்டிலும் பரவாயில்ல, என்னை நீ வந்து கல்யாணம் பண்ணிக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னா அவனா ஐயோ என்னடா ஒரு பேய் இருந்து தப்பிச்சு ஒரு பிசாசுட்ட மாட்டிக்கிட்டோம் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு லின்னும் புலம்பிக்கிட்டு இருக்கான். இங்க ஒரு வழியா யூக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்காக இவங்க இங்க வந்துடுறாங்க. இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் நடக்க போகுதுன்னு அந்த மாயாவி பொண்ணுக்கு தெரிஞ்சிருது. ஆனால் நம்ம ஹீரோவும் வந்து நம்ம யூக்கு வந்து அந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கிறான். அந்த பனி சாபத்தெல்லாம் எடுக்க எடுக்க அது எல்லாமே வந்து நம்ம ஹீரோ மேல தாக்கிக்கிட்டு இருக்குது. நம்ம ஹீரோயின் அந்த விளக்கெல்லாம் அணைய விடாம பாத்துக்கிட்டு இருக்கான். ஆனா இந்த மாயாவி பொண்ணு இதான் இந்த சமயத்துலதான் நம்ம வந்து நம்ம ஹீரோ தாக்க முடியும்னு சொல்லிட்டு அங்க படையெல்லாம் கூட்டிட்டு வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான். இங்க ட்ரீட்மெண்ட் நடந்துகிட்டு இருக்கு. இங்க ட்ரீட்மெண்ட் எடுக்க எடுக்க அந்த பனியெல்லாம் நம்ம ஹீரோ மேல அப்படியே தாவிக்கிட்டு இருக்குது. இங்க படையலுக்குள்ள சண்டை நடந்துகிட்டே இருக்கு. அவங்களும் அந்த அந்த கெட்ட படையெல்லாம் ஏதோ ஒரு ரூம்பை ஓப்பன் பண்ணிட்டு போறாங்க. அங்கெல்லாம் அந்த விஷவாயு வச்சிருக்காங்க போல இருக்கு. அதை தாக்கி அவங்க எல்லாம் அப்படியே மயக்கப்பட்டு விழுந்துறாங்க. இதெல்லாம் அந்த மாயாவி லேடிக்கும் தெரிய வந்துருது. ஆனா எப்படியாவது நமக்கு தாக்கியே ஆகணும் அப்படின்னு அவளும் சொல்லிக்கிட்டு இருக்கான். இங்க யூக்கும் ஒரு வழியா எல்லா ட்ரீட்மெண்ட்டும் முடிஞ்சு அந்த சாபத்தை எல்லாத்தையும் நம்ம ஹீரோ வாங்கிக்கிறான் போல இருக்கு. நம்ம ஹீரோ அப்படியே மூஞ்சி ஹேர்லாம் அப்படியே அந்த பனியால அப்படியே வளைஞ்சு போன மாதிரி இருக்குது. ஆனா நம்ம ஹீரோயின் வந்து என்னாச்சு உங்களுக்கு அப்படின்னு கேட்டோம்னா நம்ம ஹீரோ எனக்கு ஒன்றும் ஆகலை, இவனை இவன் வந்து இப்போ வீக்கா இருக்கான், அதனால யூவை பத்திரமா அரண்மனைக்கு கூட்டிட்டு போயிருங்க அப்படின்னு சொன்னோன்னா நம்ம ஹீரோயின் நீங்க வெயிட் பண்ணுங்க, நான் சீக்கிரமா கொண்டு போய் விட்டுட்டு நான் வந்துடுறேன்னு சொன்னோன்னா நம்ம ஹீரோவும் ஆ நான் உனக்கா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீ வந்துரு அப்படிங்கிறான். உடனே சரின்னு சொல்லிட்டு யூவை அங்கேருந்து கூட்டிட்டு போறாங்க. அது வரைக்கும் ஏதோ தாக்கு பிடிச்சிக்கிட்டு இருந்த நம்ம ஹீரோ டக்குன்னு கீழே விழுந்துறான். ஏன்டா அதுக்கு மேல அவனால அந்த குளிர் அந்த இது எல்லாமே அவனுக்கு சக்தியெல்லாம் இல்லை போல இருக்குது. எந்த இதுவும் இல்லாம அப்படியே கீழே விழுந்து கிடக்குறான். அடுத்த நாள் பார்த்தா அந்த மாயாவி அந்த இடத்துக்கு வந்துடா. வந்து அவன் அசிஸ்டண்டை அடிச்சு போட்டுட்டு உள்ள வரா. ஆனா நம்ம ஹீரோ படுத்து கிடந்தவன் உடனே அவனும் தட்டு தட்டு மாதிரி ஒரு அளவு எந்திரிச்சு உட்காந்துக்கிட்டு தைரியமா இருக்கிற மாதிரி காட்டுறான். உடனே அவனை பார்த்தோன்னே அந்த மாயாவி பொண்ணு அந்த லேடின்னு சொல்றா, ஏன் ஒரு ஊரே போற்றும் ஒரு பேரழகனை வந்து இந்த மாதிரி நிலைமையில பார்க்கணும், இப்போ உன்னால ஒண்ணுமே செய்ய முடியாது, என்னோட ரெண்டு ஃபிங்கராலே உன்னை கொலை பண்ணிடுவான், அந்த அளவுக்கு நீ சக்தியற்றவனா இருக்கா அப்படின்னு சொன்னா நம்ம ஹீரோ பெருசா எதுவுமே சொல்லாம அப்படியே எந்திரிச்சு பேசிக்கிட்டு இருக்கான். நம்ம ஹீரோ ரொம்ப வீக்கா இருந்தாலும் அது வெளியில கட்டாம உன்னால அது முடியுமா, அதுவும் இல்லாம அந்த ஆனியும் வந்து இப்போ எப்படி வெளியே வந்தான்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதுக்கு காரணமும் எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே உடனே அந்த மாயாவி ஆ உனக்கு எல்லாமே தெரியும், நீ எனக்கும் தெரியும், ஆனா இப்ப நீ என் கையால சாக போற, இதுக்காகத்தான் காத்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு நம்ம ஹீரோ அப்படியே என்னமோ செய்யறா. அப்படியே ஹேர் மாதிரி வந்து அவன் கழுத்தை நெரிக்குது. நம்ம ஹீரோவால பாவம் ஒண்ணுமே செய்ய முடியல. அப்படியே அவளும் நெரிச்சுக்கிட்டே இதுக்காகத்தான் காத்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு மாயாவி அப்படியே கழுத்தை நெரிச்சுக்கிட்டே பக்கத்துல வரும்போது பார்த்தா டக்குன்னு பார்த்தா அவ வயித்துல யாரோ குத்துற மாதிரி இருக்குது. ஆனா பார்த்தா வேற யாருமில்ல நம்ம ஹீரோயின் தான். இப்படி வாளை வச்சு அவ வயித்துல குத்திரா. குத்திட்டு நம்ம ஹீரோ வந்து டக்குன்னு காப்பாத்தி உங்களுக்கு என்னாச்சு அப்படின்னு சொன்னோன்னா எனக்கு ரொம்ப குளிரா இருக்கு, என்னால ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு சொன்னோன்னா நம்ம ஹீரோயின் வந்து ஆனா அவனுக்காக ஒரு பவர்லாம் கொடுக்குறா. அதாவது அந்த வெது வெதுப்பான தீ சக்தியை கொடுத்துக்கிட்டு இருக்கா. ஆனா அவன் ஹார்ட்டு ரொம்ப கோல்டா இருக்கு அப்படிங்கிறதுக்காக அவன் முதுகுலையும் கை வச்சு அந்த சக்தியை கொடுத்துக்கிட்டு இருக்கான். ஆனா இந்த மாயாவி பெண்ணு ஆனா சாகல. அவ ஏன்டா அதான் மாயாவி இல்லை, அதனால அவனும் உயிரோட எந்திரிச்சு மறுபடியும் நம்ம ஹீரோனோட சண்டை போட வரா. இவனா நீ வந்து காப்பாத்த போறியா, அந்த அளவுக்கு உனக்கு தைரியம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ண நம்ம ஹீரோயின் நம்ம ஹீரோவுக்காக சண்டை போட்டுக்கிட்டு இருக்கா. ரெண்டு பேருமே, அதாவது மாயாவியும் நம்ம ஹீரோயினும் ப- பறந்து பறந்து சண்டை போடுறாங்க, கத்தி சண்டை போடுறாங்க. இதெல்லாம் நம்ம ஹீரோ அப்படி உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கான். பாவம் அவனால எதுவுமே செய்ய முடியல. நம்ம ஹீரோயின் அவன் கூட ரொம்ப சண்டை போடுறான். ஆனா கடைசியில அந்த மாயாவி வந்து நம்ம ஹீரோயினை ஒரு அடி அடிச்சோன்னா நம்ம ஹீரோயின் போய் அங்கிட்டு போக விழுந்துறா. ஆனா இதை பார்த்துட்டு நம்ம ஹீரோவும் அப்படியே அதிர்ச்சி ஆகுறான். அந்த நேரத்துல வந்து நம்ம ஹீரோயினுக்கு அப்படியே கோவம் மாதிரி வருது போல இருக்குது. அவன் உடம்பு எல்லாம் அப்படியே கங்கு மாதிரி ஆகுது. ஆனா அந்த மாயாவி லேடியே அப்படி சிரிச்சுக்கிட்டே, உன்னால உ- உனக்கெல்லாம் இந்த பயிற்சி பத்தாதுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து கொல்றதுக்கா பக்கத்துல வந்து நம்ம ஹீரோ கொல்ல போறா. டக்குன்னு நம்ம ஹீரோயின் கோவத்துல ஒரு சக்தி கையை தூக்கி அப்படியே என்னமோ பண்றான். பண்ண சிறுக்காவையோ ஆயோ ஆத்தாண்டு அந்த மாயாவி பொண்ணு கடந்து கத்துறா. நம்ம ஹீரோயின் என்ன பண்ணான்னு தெரியல. அவ பண்ண அந்த சக்தியில அவ மூஞ்சி எரிஞ்சு போச்சா என்னன்னு தெரியல. ஆனா அவ பார்த்துட்டு நம்ம ஹீரோயினை என்னாச்சு, எனக்கு இவ்வளோ பவர் எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது நம்ம ஹீரோ அதெல்லாம் பார்த்துக்கிட்டு சீக்கிரம் இங்கேருந்து வா போயிடலாம் அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் அங்கேருந்து கிளம்பி காட்டு வழியா வந்துகிட்டு இருக்காங்க. பாவம் நம்ம ஹீரோவால நடந்தே நடக்கவே முடியல. அந்த அளவுக்கு அவன் ரொம்ப வீக்கா இருக்கான். அப்ப பார்த்தா அந்த அந்த வில்லன் மாயா மாயாவியும் வந்துடான் போல இருக்குது. உடனே நம்ம ஹீரோவுக்கு தெரிஞ்சிருது. உடனே நீ நகலு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினை தள்ளி விட பார்த்தா அந்த மாயாவி வந்து நம்ம ஹீரோவை அப்படியே தூக்கிக்கிட்டு அப்படியே பறந்து போறான். நம்ம ஹீரோயினை எந்திரிச்சு கு- நம்ம ஹீரோ பேரை சொல்லி கத்திக்கிட்டே வரா. ஆனா நம்ம ஹீரோவை தூக்கிட்டு வந்த அந்த மாயாவி நம்ம ஹீரோவை பார்த்து சொல்றான், நீ ரொம்ப வீக்கா இருக்கில்ல, இப்போ உன்னால ஒண்ணுமே பண்ண முடியாதுல்ல, என் கூட சண்டை போட முடியாதுல்ல, இப்போ நீ நீ வந்து சாக போற, நான் வந்து ரூகாவை ஒண்ணும் செய்ய மாட்டேன், அதுக்கு பதிலா உன்னையத்தான் இப்ப நான் கொல்ல போறேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கான். நம்ம ஹீரோ அப்படியே கத்துற சத்தம் கேட்டோன்னே நம்ம ஹீரோயின் ஓடி வந்தவ அப்படியே திரும்பி பாக்குறா. ம் பார்க்கலாம் இவங்க ரெண்டு பேரும் எப்படி அந்த வில்லன்ட்ட இருந்து தப்பிக்க போறாங்க, நம்ம ஹீரோயின் வந்து நம்ம ஹீரோவை காப்பாத்துறாளா இல்ல நம்ம ஹீரோவுக்கு சக்தி கிடைக்கிறதாண்டு அடுத்தடுத்த எபிசோடுல நம்ம பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நானும் கிளம்புறேன். நெக்ஸ்ட் பார்ட்ல நம்ம இதை கண்டினியூ பண்ணலாம். பாய்.